வணக்கம். VHP news செய்திகளில் ஆன்மீக மற்றும் அரசியல் செய்திகளுக்காக.
அங்கே வல்லாளப்பட்டி கிராம பொதுமக்கள் ஸ்ரீ அம்பலகாரர் அவர்கள் பேசுகிறோம். கடந்த 2 மாதங்களாக நாம் எங்கள் மேலூர் பகுதியில் டங்ஷன் சுரங்கம் திட்டத்தை ரத்து செய்யணும் என்று மாநில அரசையும் மத்திய அரசையும் வலியுறுத்தி கேட்டுக்கொண்டிருந்தோம். பல போராட்டங்கள் தொடர்ந்து 2 மாதங்களாக தொடர்ந்து பல போராட்டங்கள் நடத்தி ஒரு 4 நாளைக்கு முன்னாடி தேசிய நெடுஞ்சாலையில் மதுரையை நோக்கி மிகப்பெரிய அனைத்து மேலூர் பகுதி மக்கள் அனைவரும் ஒன்று திரண்டு லட்சக்கணக்கான பேர் தபால் தந்தி நிலையத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினோம். அதன் தொடர்ச்சியாக இன்று இந்த வல்லாளப்பட்டி கிராமத்திற்கு தமிழக மாநில தலைவர், பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் எங்களிடம் நேரே வந்து இந்த திட்டத்தை பற்றி தெளிவான விளக்குவரை கொடுத்து எங்களிடம் இருந்த அச்சத்தை போக்கியிருக்கார். இந்த திட்டத்தை வரவே வராது என்று ஆணித்தரமாக உத்தரவாதம் கொடுத்திருக்கிறார். அப்படி இல்லை என்றால் மத்திய கனிம வள அமைச்சர் கிஷன் ரெட்டியிட எங்கள் ஊர் கிராமத்தின் சார்பாக அம்பலாளர்களை கூட்டிச் சென்று அவர் உங்கள் முன்னிலையிலேயே இந்த அச்சத்தை போக்கி டங்ஷன் சுரங்கம் ரத்து செய்ய வேண்டும் என்று அவரே எங்களுக்கு வாக்குறுதி கொடுத்து விட்டார்.
இப்போ தொடர்ச்சியாக பிஜேபிக்கு எதிராக வந்து நிறைய குற்றச்சாட்டு போராட்ட களத்தில் கலந்து
ஆமாம்,
அண்ணாமலை அவர்களே வந்து உங்க பகுதிக்கு வந்திருக்காரு. உங்களுக்கு மாத்திரம்தான் வாக்குறுதி கொடுத்தாரு. அந்த பகுதியை சேர்ந்த எல்லா
இந்த பகுதியைச் சேர்ந்த அனைத்து மக்கள் போராடிய லட்சக்கணக்கான மக்களுக்காகவும் சொல்லியிருக்காரு.
எங்கள் பகுதிக்கும் வராதுன்னு
எங்கள் பகுதிக்கு வந்து
5000 இந்த பகுதியில் இருக்கக்கூடிய 5000 ஏக்கருக்கு மேலே கிடைக்கக்கூடியதுக்கு இது வராதுன்னு
எல்லா பகுதிக்கும் கம்ப்ளீட்டாக வராதுன்னு சொல்லியிருக்காங்க.
வரான்னு உத்தரவாதம் கொடுத்துருக்காரு.
உறுதி கொடுத்தாரு.
உறுதி
எங்களையும் டெல்லிக்கு அழைத்து செல்வதாக சொல்லியிருக்காங்க.
மத்திய அமைச்சர்கிட்ட கூட்டிகிட்டு போய் அந்த இதை கிஷன் ரெட்டிகிட்ட இது பண்ணுற உறுதி பண்ணி கொடுத்தோம்.
தமிழக அண்ணாமலை அவர்கள் வந்து பாஜகனுடைய தமிழக தலைவர் வந்து உங்க வல்லாளப்பட்டி பகுதிக்கு வந்திருக்காரு. இந்த பகுதியை சேர்ந்த மக்கள்லாம் அவருக்கு வரவேற்பு எப்படி கொடுத்தாங்க? இல்ல அவர் வந்து அவரை வந்து விரட்டுவாங்க, சத்தம் போடுவாங்க, கண்டன கோஷம் போடுவாங்க அப்படின்னு சொன்னாங்க.
சிறப்பாக
ஆனா பார்த்தா ரொம்ப சுமூகமா அழகா இந்த பகுதி, ஏன்னா அவரு ஒரு விவசாயி, விவசாயத்தினுடைய மகன் தான் அவனு இந்த பகுதிக்கு வந்திருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க?
இதை நாங்கள் ரொம்ப இந்த தலைவர் இல்லை, எந்த தலைவர் வந்தாலும் இந்த வல்லாளப்பட்டி கிராம மக்கள் சிறப்பான ஒரு வரவேற்பை ஜாதி மதம் மொழி இனம் இல்லாமல் கட்சி வேறுபாடின்றி வர்ற தலைவர்களுக்கு அருமையான சிறப்பான வரவேற்பு கொடுப்போம், கொடுத்து கொண்டு இருக்கிறோம்.
சிறப்பான ஏற்பாடு.
அதேபோல் நாங்களும் கொடுத்தோம். அவரும் வரவேற்பு அருமையான வரவேற்பு கொடுத்த அனைத்து மக்களுக்கும் நன்றி தெரிவித்து போயிருக்கார். என் பேர் மகாமணி, பெரிய அம்பலகாரர். மாமா திரு சேதுராகவன் அவர்கள், அவர் அம்பலகாரர்.
அம்பலகாரர். நாங்கள் இதுவரைக்கும் இப்போ போராட்டங்கள், பல போராட்டங்கள், டங்ஸ்டன் ரத்து சம்பந்தமான பல போராட்டங்கள் நடத்தினோம். சமீபத்தில் ஒரு வாரத்திற்கு முன்னால் 1 லட்சம் பேர் கொண்ட பேரணியை மதுரையை நோக்கி அழைத்து சென்றோம். எங்களுக்கு அனைத்து கட்சிக்காரர்களும் அனைத்து அரசியல் கட்சிகளும் எங்களுக்கு ஆதரவு தெரிவித்தார்கள்.
ஐயா, இப்போ வல்லாளப்பட்டிக்கு வந்து
இப்போது அவர் பிஜேபி மாநில தலைவர் இதை ரத்து செய்கிறோம்னு சொல்லிட்டார். அதனால் நாங்கள் சந்தோஷப்படுறோம். அவர் சேது ராகவன் அம்பலகாரர். சேது.
ஏ வல்லாளப்பட்டி, என் பேர் தவமணி. இன்னைக்கு மத்திய ஆளுகின்ற பாஜக அரசு இந்த டன்சனை ஏலம் கொடுத்துச்சுன்னு சொல்லி இங்கே நாங்கள் ரொம்ப வருத்தத்தோடு இருந்தோம். ஆனால் இன்றைக்கி உள்ள சூழ்நிலைக்கு பார்க்க ஒட்டி எங்கள் வருத்தத்தை போக்குற விதமாக மாநில அரசு அது ஒத்துழைச்சிருந்தாலும் எங்கள் எல்லோருடையும் இந்த பொங்கலை சிறப்பாக கொண்டாடுற வகையில், ஏன்டா பொங்கலே கொண்டாட வேணாம் அப்படின்ற ஒரு சூழ்நிலையிலையும் எங்களுடைய குடியுரிமையை கூட கொடுக்குற அளவுக்கு நாங்கள் முன்னிலை எல்லாம் பேசி வச்சுருந்தோம். ஆனால் எங்களுடைய வாழ்வாதாரத்தை எங்கள் முல்லை பெரியார் பகுதியை கர்னல் பென்னிக்குக் கட்டி கொடுத்த இந்த பகுதியை எப்பவும் விவசாய பகுதியாக ஒரு நல்ல உத்தரவாதத்தோடு எங்களுக்கு வந்து மாநில பாஜக தலைவர் முன்னாள் IPS அதிகாரி மரியாதைக்குரிய ஐயா அண்ணாமலை அவர்கள் எங்களுக்கு நல்லதொரு தீர்ப்பை, அதாவது உறுதியை எங்களுக்கு வந்து நீங்கள் பொங்கலை கொண்டாடுங்க, இந்த சன் சன் என்ற ஒரு திட்டம் அந்த சுரங்கத்துறை அமைச்சராலேயே உங்களுடைய பெரியவர்கள் முன்னிலையில் கண்டிப்பாக அறிவிக்கிறோம் அப்படின்னு சொல்லி நல்லதொரு உத்தரவு கொடுத்துட்டு போயிருக்காங்க. எங்களுடைய கிராம
வராதுன்னு சொல்லிட்டு
சன்சன் வராதுன்னு சொல்லி நல்லதொரு உத்தரவு எங்களுக்கு உரிமையான உத்தரவு கொடுத்துட்டு கண்டிப்பாக வராதுன்னு சொல்லி உத்தரவு கொடுத்துருக்காங்க. அந்த அடிப்படையில் நாங்கள் பொங்கலை சிறப்பாக நாங்கள் கொண்டாடுறோம். எங்களுக்கு இந்த உத்தரவை தந்த மாநில தலைவர் அண்ணாமலைக்கு எங்கள் கிராமத்தின் சார்பாகவும் இந்த பகுதி, அதாவது ஒரு போகம் கர்னல் பென்னிக்குக் இந்த பகுதிக்கு இந்த ஒரு போக சாகுபடியை எப்படி விவசாய பகுதி ஆக்கி கொடுத்தாரோ இந்த விவசாய பகுதியை எப்பவும் விவசாய பகுதியாக இருக்கிறதுக்கு எங்களுக்கு உறுதியளித்த மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களுக்கு, முன்னாள் IPS அதிகாரி அவர்களுக்கு மீண்டும் கோடான கோடி நன்றியை இந்த மக்களின் சார்பாக தெரியப்படுத்திக் கொள்கிறோம். என் பேர் தவமணி, ஏ வல்லாளப்பட்டி.
வணக்கம். VHP news செய்திகள். இத்துடன் VHP news செய்திகள் நிறைவடைந்தது.